Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு உலகம் முழுவதும் மக்கள் அச்சப்படக்கூடிய ஒரு விஷயம், இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை அப்படிங்கிறத தாண்டி இப்போ இருந்தாங்க உடனே ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் கர்நாடகாவில் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, அப்படியே விழுந்துட்டாரு, இறந்துட்டாரு. இதெல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுக்கு வயது கிரைட்டேரியாலாம் எதுவுமே இல்லை, எல்லா வயதுலையுமே இது நடக்குது. இதுக்கு என்னதான் சொல்யூஷன், நம்ம எப்படி தான் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்மோடு இருந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு மருத்துவர்கிட்ட போய் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு மருத்துவர் எல்லாருக்கும் சொல்லிட முடியாது. ஆனால் இன்னைக்கு இந்தியா இல்லை, உலகம் முழுவதும் இது மாதிரியான மனம் heart attack சம்பந்தமான பல்வேறு சந்தேகங்களுக்கு டாக்டர் சொக்கலிங்கம் அவருடைய வீடியோஸை பார்க்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அவர் நம்மோடு இணைந்து நம்மிடம் இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுக்காக பதில் சொல்ல இணைந்திருக்கிறாங்க. நம்ம சொக்கலிங்கம் சாரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களால் இல்லைன்னா உங்களுடைய பேச்சாலேயே நிறைய பேர் குணம் பெற்று கொண்டு இருக்கிறார்கள். அதில் ரொம்ப சந்தோஷம். heart attack என்ன சார்? heart attack?
இது ஒரு அருமையான கேள்வி. இந்த அன்பு நேயர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். நான் பேசுவதை கேட்டு புரிந்து மனதில் படிந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டார் இந்த கேட்கின்ற என் உறவினர்கள், நண்பர்கள், நேயர்கள் அனைவரும் நூறு வருடம் வரை சொக்கலிங்கத்திடம் வர வேண்டாம், அதில் மாற்று கருத்து இல்லை. நிறைய இடத்துல வந்து டாக்டர் வி சொக்கலிங்கம் இதே நோய் நிபுணர்னுவாங்க, அதை கூட நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்.
ம்
உலகளவில் நான் வந்து இதே நல மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. heart attack பார்த்தீங்கன்னா இப்பொழுது சொக்கலிங்கத்துக்கு எண்பது வயதாகின்றது. நிறைய மீட்டிங்கில் கேட்பீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு, அறுபது, அறுபத்தி ரெண்டா. உண்மையில் நான் முப்பது வயசு ஆன சொக்கலிங்கம் மாதிரி உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். குரோனாலஜிக்கல் ஏஜ் என்பதை ஒரு செகண்ட் நம்ம வந்து ஃபார்வேர்டோ ரிவர்ஸோ பண்ண முடியாது. அது நாளடைவில் செல்லுகின்ற வயது. பயாலாஜிக்கல் ஏஜ்னு ஒன்று இருக்குதுல்ல, அது நம் கையில் இருக்கின்றது.
ம்
அந்த பயாலாஜிக்கல் ஏஜ் எண்பது வயது சொக்கலிங்கம் அறுபது, முப்பது, இருபது வயதாக கூட மாற முடியும். அது வந்து ரிவர்சிங் பயாலாஜிக்கல் ஏஜ். எதுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி இதை சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தாறு வருடத்திற்கு முன் இதயத்துறையில் பணியாற்ற ஆரம்பிக்கும் பொழுது எண்பது வயது எழுபது வயது கடந்து தான் மாரடைப்பு வந்ததுங்க. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆகுதுன்னா, அந்த அறுபது ஐம்பதாக நாற்பதாக முப்பதாக இருபது வயதிலிருந்து முப்பது வயது ஆண்கள் பெண்கள் இறந்து கொண்டிருக்காங்க. அதுவும் எப்படி இந்தியாவில் மட்டும் நீங்கள் அதிர்ச்சியான ஒரு செய்தி, ஒவ்வொரு மணி நேரத்திற்கு தொண்ணூறு பேர் இறக்கின்றார்கள், ஆண்கள் பெண்கள்.
பா
முந்தில ஆரம்பத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் இருக்கிற மாரடைப்பே வராதுங்க. பத்து இருபது பேர் ஆண்கள் ஒருத்தருக்கு வரும். இப்போ ஆண்கள் பெண்கள் சரிசமமாக ஆகிப்போச்சு. இது ஏன் தெரியுமா? நான் ஒன்று சொல்ல, நீங்கள் கேட்ட கேள்விக்கு, உலகத்தில் உயிர்கொல்லி நோய் மூன்றுங்க. ஒன்று மாரடைப்பு, இரண்டாவது கேன்சர், மூன்றாவது ஆக்சிடென்ட் இன்க்ளூடிங் சூசைட். இந்த மூன்று உயிர்கொல்லி நோயும் இன்று நேயர்கள் மனம் வைத்தால் நம்ப மாட்டீங்க, நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும்.
கேன்சரையும் தடுக்க முடியும், heart attack கையும் தடுக்க முடியும், ஆக்சிடென்ட்.
ஆக்சிடெண்ட்டும் தடுக்க முடியும்.
ம்
எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாரடைப்புன்றது வரத்துக்கு பார்த்தீங்கன்னா யாரும் பயந்துடக்கூடாது. நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். என்னோடய ரிக்வஸ்ட் நேயர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல போகிறேன். சமீபத்தில் கோவிட் முடிந்தவுடன் பதினெட்டாயிரம் பேருக்கு ஜப்பானில் போய் பேசினாங்க. பேசிய தலைப்பு நூறு வருடம் வாழ வேண்டும். உடனே ரெண்டாயிரம் பேர் எழுந்து நின்று என் பேச்சை கேட்க விரும்பலைன்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டாயிரம் பேர்.
என்னடான்னு கேட்டேன். அவங்களுக்கு ஆல்ரெடி நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு வயது ஆகிவிட்டது. என்னடா அப்படி அவங்க வாழ்கிறாங்க சொல்லி ஆராய்ச்சி பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்பவர்கள் அனைவருமே இயற்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மொழிக்காக வாழ்கின்றார்கள். தன் நாட்டிற்காகவும் சமுதாயத்திற்காக வாழும் பொழுது அவருக்கு எந்த வியாதியும் வர்றதில்லை.
ம்
எதுக்கு இந்த கருத்து சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், சோனியுடைய யாரோ டாப் மோஸ்ட் ரிச்சஸ்ட் பர்சன், அவன் வந்து போவது ஆஃபீஸ்க்கு சைக்கிள்லையோ நடந்து தான் போகிறான். பட் சேஃப்டிக்காக இதை வச்சுருக்கலாம் அவங்க. எதுக்குன்னா அவங்க வந்து வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்தியாவில் கூட இமாலயா, அவன் ஆஃப் அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியா, ஆஃப்ரிக்கா, சில சில ஒவ்வொரு பேக்கெட்லேயும் அவங்க அனைவரும் நூறு வருடம் கடந்து வாழ்வதற்கு மூன்று தான் காரணம். ஏன் இந்த வயது குறைய குறைய குறைஞ்சிக்கிட்டே இருக்குது? ஏன் இந்தியாவில் மட்டும் இவ்வளோ அதிகம் வர்றதுக்கு காரணம் சொல்கிறதுக்கு முந்தி மாரடைப்பு என்பது உயிர்கொல்லி நோய். இரண்டு நிமிடத்தை நீங்கள் சொன்னீங்களே ஒருத்தர், இவராவது ஒரு அரசியல்வாதி மேடையில் பேசணும், நான் கூட பார்த்தேன் டிவியில். வருடங்களுக்கு முன்னே புனித் ராஜ்குமார் ட்ரெட்மில் ஜிம்மில் இருக்கும்போது இறந்துட்டார்.
ஆமாம், ராஜ்குமார். ஆமாம்.
இப்போ ஒன்று சொன்னால் ஆச்சு, என் மாணவிங்க, இருபத்தி மூணு வயது மாணவி, அவளுக்கு திருமணம் வந்து ஒரு மாதம் நடக்க போகுது. ரெண்டு கிலோ வெயிட்டை குறைக்கணும்னு, அவ்வளோ ஸ்லிமாக அதுலேயும் ரெண்டு கிலோ குறைக்கணும்னு நினச்சி இங்கே பக்கத்தில் தான் ஜிம்மில் போய் ஆறு மணிக்கு வேகமாக ட்ரெட்மில் பண்ணி வெறித்தனமாக பண்ணி ஆவேசத்தில் பண்ணி அந்த அம்மா பண்ணிட்டு கூட இறந்துடுச்சு. டாக்டர் கூட ஒன்றும் காப்பாற்ற முடியல. இது நிறைய நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. அதில் பெரிய இப்போ ஒருத்தர் இறக்குறாரு வச்சுங்களேன், அந்த இழப்பு தனி மனிதனுக்கு அல்ல, அந்த குடும்பத்திற்கு அல்ல, நாட்டுக்கே பெரிய இழப்பு. அது வந்து அதை காப்பாற்றுறது தான் சொக்கலிங்க வந்து உரையாடல் கூட மக்களுக்கு புரிந்து தடுக்க முடியும்னா தடுக்க முடியும் தான் சொல்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி மாரடைப்புன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஈஸியாக புரியுது. இதுதான் இதயங்க.
ம்
இதயம் வந்து கையளவு தான் இதயம்.
ம்
அந்த கையளவு இதயம் லெஃப்ட் சைடில் இப்படி சாஞ்சிருது. ஒரு நிமிடத்திற்கு அது எழுபத்தி ரெண்டு முறை துடிக்குது. ஒரு நாளைக்கு லட்சம் முறை.
நினச்சி பாருங்களேன், நம்ம வாழ்கின்ற நூறு வருடம் கடந்து இடைவிடாமல் துடிக்கின்றதில்லை. இடைவிடாமல் துடிக்கும் இதயத்திற்கு தேவை ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இதய ரத்த குழாய். ரத்த இதை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் கண்டுபிடிக்கலாம். அந்த சகப்பு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சகப்பு கோடு தான் கொரோனரி ஆர்ட்ரி.
ம்.
ரெண்டு மில்லிமீட்டர் தாங்க, அதுதான் ரத்தத்தை எடுத்துகிட்டு போகுது. அந்த ரத்தத்தில் நீங்கள் ஒன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, சுகர் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும், முக்கியமாக cholesterol இருக்கணும். அந்த cholesterol ஒன்று ரத்தத்தில் இருப்பதால் தான் இதயம் வேலை செய்து மூளை செய்து உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளையும் இயக்கிக் கொண்டிருப்பது ரத்தத்தில் இருக்கின்ற cholesterol மட்டும்
இப்போ cholesterol அப்போ வேணும்.
வேணும். cholesterol தான் எனக்கு cholesterol நீங்கள் எடுத்துகிட்டு வச்சிங்களேன், அடுத்த நொடி உங்கள் இதயம் நின்றுவிடும். ஸோ ரத்தத்தில் இருக்கின்ற வரை cholesterol உங்களை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. நிறைய தெரியாது, நிறைய பேருக்கு தெரியல. அது குட் cholesterol, எந்த cholesterol இருக்கட்டும், அந்த ஃபேட் cholesterol ஒன்று இல்லை என்றால் ஸ்கின் அப்படியே டிஸ்இன்டகிரேட் ஆகிடும். ஹார்மோன்ஸ் கிடையாது, பிரெயின், மூளை, ஒரு செகண்டில் நம்ம இறந்துருவோம். ஸோ இது வந்து ரத்தத்தில் இருக்கின்ற வரை தான் உங்களை காப்பாற்றுது. இதுதாங்க ஒரு மாடல். இது வந்து ரத் இதய ரத்த குழாயுடைய மேக்னிஃபைட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ரத்தத்தில் வந்து என்ன ரத்தம் போது அது cholesterol இருக்குன்னு சொல்லலே. ஸோ அந்த cholesterol தான் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. சரி, ஒருவருக்கு கிரானிக் stress ன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு stress, அதாவது எதிர்மறை எண்ணமான கோபம், வருத்தம், ஏமாற்றம், ஏக்கம், பொறாமை, போட்டி, எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்குது இல்லை. அது நெகட்டிவ்னு வரும்பொழுது பாருங்களேன், முக்கியமாக அந்த cholesterol கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்திலிருந்து பிரிந்து இரத்த குழாயில் படிகிறது. அந்த வெள்ளையாக தெரியுது இல்லைங்க, அந்த இரத்த குழாயில் படிவது தான் இரத்த குழாய் அடைப்படுது.
ஓகே.
ஸோ இரத்த குழாயில் cholesterol படிவதற்கு ஒரே ஒரு காரணம் எதிர்மறை எண்ணம். நீ மகிழ்ச்சியாக இருக்குன்னு வச்சுங்க, புரிஞ்சுட்டிங்களா? அது ரத்தத்திலே இருந்து நூறு வருடம் நூற்றி பத்து வருடம் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ காப்பாற்றுகின்ற cholesterol ரத்தத்திலிருந்து இதயம் மற்றும் எல்லா உறுப்புகளையும் அது எதிர்மறை எண்ணம் வரும்பொழுது எந்தெந்த இடத்துல ரத்த குழாய் போய் தான் ரத்தம் போய் தான் எல்லா உறுப்புகளும் எங்கெல்லாம் ரத்த குழாய் போகுதோ அங்கெல்லாம் அடைப்பட்டு, இதயத்தில் அடைப்பட்டதுன்னா அது வந்து heart attack ன்றோம். பிரெயினில் அடைப்பட்டால் stroke attack, brain attack, kidney attack, liver attack, எல்லா உறுப்புகளையும் அழித்து கொண்டே இருக்கின்றது அந்த cholesterol ரத்தத்தில் படியும் பொழுது. அது புரிஞ்சுங்களா?
ம்.
ஸோ இப்போ வந்து இருபது வயது இருபத்தஞ்சு இப்போ சமயத்தில் பண்ணு அவங்களே எதுக்கு இருக்கிறாங்க, இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு இந்த இளைஞர்கள் பேசும்பொழுது நடக்கும் பொழுது இதெல்லாம் பண்ணுவோம். என்ன ஆகுதுன்னா ஜிம்மில் போகிறாங்க. எந்த எக்ஸசைஸும் உங்கள் மகிழ்ச்சியை கொடுக்க தான் exercise பண்ணணும். இதயம் இருக்குதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு சொன்ன லட்சம் முறை
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதயம் பேச ஆரம்பித்து விட்டது. இதயம் என்று பேசுகின்றது. இதயம் பேசினால் அது உன்னிடம் என்ன கேட்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரோக்கியமாக என்ன வச்சிக்கோ,
ஆரோக்கியமாக வச்சுக்கன்னு சொல்லும். ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்ன நான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக நல்லா வாக்கிங் போகணும், நல்லவ
ஆ எல்லாம் உலகம் மொத்தம் நல்லா வாக்கிங் போகணும், அருமையாக சாப்பிட்ணும், இதெல்லாம் சொல்கிறீங்க. நான் வைத்திருக்கின்ற இருபது டிகிரியோ, நான் வைத்திருக்கின்ற காரோ சொத்தோ நகையோ படிப்போ எதுவுமே இதயத்திற்கு தேவையில்லை கோபாலகிருஷ்ணன். இதயத்திற்கு தேவை ஒன்றே ஒன்று, மகிழ்ச்சி மட்டும். நீ மகிழ்ச்சியோடு இருந்தீங்கன்னா இந்த கையளவு இதயம் நூறு வருடம் கடந்து இயங்க முடியும். நான் சொல்ல பார்த்தீங்களா? அதான் நம்ம கணியன் பூங்குன்றனார் பாரு, தீயதும் நன்றும் பிறர் தர வரா, உன்னிடம் ஏற்படுகிற எதிர்மறை எண்ணம் உன்னை கொன்று விடுகிறது.
ஓ
ஸோ எந்த நிலையிலும் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொன்னேன். சரி, மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன தெரியுமா வருது கோபாலகிருஷ்ணன்? என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் சுரக்கின்றது. என்ன ஹார்மோன்?
என்டார்ஃபின்.
என்டார்ஃபின். என்டார்ஃபின் என்ன தெரியுமாங்க? நம்ம நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அன்ஃபார்ச்சுனேட்டாக போதைப் பொருட்கள், ஓபியம், மார்ஃபின், அந்த எண்டா எல்லாமே, அந்த மார்ஃபின் ஒரு இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷனில் போட்டால் போதையை உண்டாக்கி இதயம் மூளை அனைத்தையும் அழித்துவிடும், கொன்றுவிடும்.
மெத்தோபோட்டமின் அப்படிலாம்
அதே மார்ஃபின் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உள்ளே சுரக்கின்றது தான் என்டார்ஃபின். ஸோ என்டார்ஃபின் என்பது உன் உள்ளே சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின். அதை மகிழ்ச்சியாக சுரக்க வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா உறுப்புகளும் நூறு வருடம் கலந்து இயங்க முடியும். ஸோ இந்த சீக்ரெட்டை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ மகிழ்ச்சி, என்டார்ஃபின் நூறு வருடம் வாழலாம்.
கிரேட் கிரேட் சார்.
அந்த மார்ஃபின் இன்ஜெக்ஷனை விட பத்து மடங்கு உங்களுக்கு போதை கொடுத்து விடும்.
இந்த நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணுங்க.
ஆமாம்,
பட் வேர்ல்டு வைடாக நம்ம யார்கிட்ட போனாலும் stress, அந்த stress னால் தான் heart attack வருது.
நூற்றுக்கு நூறு உண்மை. அருமையான கேள்வி. நான் ஒன்றுன்னு சொல்லட்டுமா? stress இல்லாத மனிதன் இருக்க முடியாது. நான் உலக மக்கள் அனைவருக்கும் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருங்கன்றீங்க. அது என்ன தெரியுமா சொல்கிறேன்? அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸுன்னா நீங்கள் செய்கின்ற நிகழ்வுகளிலிருந்து மகிழ்ச்சி அடைந்தால் அது பாசிட்டிவ் ஆகிடும். இப்போ வரீங்க நீங்கள், நான் படிக்கிறேன், வேலை செய்கிறேன், அனைத்தும் நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும்.
எல்லாராலையும் முடியுமா சார்?
ஹாப்பினஸ் ஃப்ரம் ஆல் ஹாப்பனிங்ஸ். செய்கின்ற தொழிலை தெய்வமாக உயிருடன் இருப்பதற்கு நன்றியை கோரி எதுவாக இருக்கட்டும்.
எது எவ்வளோ நன்றி சொன்னாலும் ஏதோ ஒரு சூழல்ல யாருமே ஸ்ட்ரெஸ்ஸை கடக்காமல் வந்துட முடியாது.
ஆ ஆ அது அருமையான கேள்வி. stress இல்லாத மனிதன் இருக்க முடியாது. ஒன்றுன்னு சொல்லட்டுமா? எனக்கு ஆச்சரியப்படுவீங்க. என் பேர் சொக்கலிங்க, எங்கள் தாத்தா பேரை வச்சுட்டாங்க. சிவபெருமானாவே சொக்கலிங்க வர வச்சுங்க. உலக மக்களுக்கு எல்லா பிரச்சனையும் நீங்கள் எடுத்துட்டேன் இன்றைக்கி. உன் பிரச்சனையை ஃபுல்லாக இன்றைக்கி எடுத்துட்டேன்னு வச்சுங்க.
அந்த எடுத்து விட்டால் அடுத்த நாள் உங்களை வாழ பிடிக்காது உங்களுக்கு. ஏனெனில் நம்மளை வாழ வைப்பதே ஸ்ட்ரெஸ்னால தான். பிரச்சனைகள் தான் நம்மளை வாழ வைக்குது. ஏனெனில் எட்நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகை இருக்காங்களே, ஒரு மனிதனை காட்டி அவனுக்கு பிரச்சனை இல்லை stress இல்லைன்னு காட்டிட்டீங்கன்னா அவன் மனிதனே இல்லை. ஸோ மனிதனை வாழ வைப்பது அவனுடைய stress மட்டும். பிரச்சனையற்ற மனிதனால் பிறந்து வாழ்ந்து இறக்கின்றவரை பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை நீ எப்பொழுது எப்படி கையாளப் போகின்றாய், அந்த பிரச்சனையை கையாளுகின்ற முறையை சொல்கிறேன். அதுக்கு முந்தைய அந்த கேள்வி அப்படியே வச்சுருப்போம். இப்போ வந்து சொன்னேன் இல்லைங்க, அக்யூட்ஸ் இப்போ வந்து இந்த அடைப்பு வர்றது குறைஞ்சி பதினஞ்சு வருஷம் ஆகுங்க. இதை பாருங்க, முக்கியமான நேயர்களுக்கு இது படிக்கிறதுக்கு இருபது வருஷம். அந்த அம்மாவுக்கு பார்த்தா ஆஞ்சு ஆஞ்சியோகிராமே பண்ணுற வச்சுங்க, அடைப்பே இருக்காது. அந்த அம்மா வந்து அடைப்பு இல்லாட்டாலும் அக்கு புனித்து இருக்காங்கல்ல, எல்லாம் ட்ரிம்மாக இருந்திருப்பார். அந்த exercise பண்ணும்போது என்டார்ஃபின் சுரந்து அவனை மகிழ்ச்சியாயிடும். நானும் இப்போ டெய்லி ரெண்டு மணி நேரம் exercise பண்ணலன்னா மார்னிங் சாப்பிட மாட்டேன். அந்த எக்ஸசைஸுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடணும். அது exercise பண்ண என் உடம்பை பார்த்துக்கணும், வெயிட்டு அது மாதிரி கிடையாது. exercise காற்றை சுவாசிக்கிறியா நினச்சி சுவாசிக்கிறியா, தண்ணீர் குடிக்கிற நினச்சி பண்ணுறீங்களா, சாப்பிட. அதே மாதிரி எக்ஸசைஸும் பார்ட் ஆஃப் லைஃபாக வச்சுக்கிட்டிங்கன்னா என்டார்ஃபின் மட்டும் சுரக்கும், காப்பாற்ற முடியும். இந்த ஜிம்மில் எல்லாம் போகிறாங்கல்ல, டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, six to six thirty six to seven, ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக போவாங்க. போகிற நேரத்தில் பண்ணணும், டைம் ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளோ மைலேஜ் மைல் போடணும், வேகமாக ரேடியேஷன் பற்றி எல்லாம் பண்ணும்பொழுது என்டார்ஃபின் சுரக்க வேண்டிய இடத்தில் அவனுக்கு அட்ரினலின் ஹார்மோன் சுரக்குது. எது? அட்ரினலின். ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அட்ரினலின் கார்டிசால் ஹார்மோன் சுரக்க சுரக்கும் பொழுது முக்கியமாக பாருங்களேன், இந்த ரத்த குழாய் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா, லைனிங், அது ஸ்மால் கிராக் வரும்.
ம்
அந்த கிராக் வருவதற்கு காரணம் அக்யூட் stress. வந்த உடனே இதில் பாருங்கள், அந்த இடத்துல ரத்தம் ரெண்டு நிமிடத்தில் உறைந்து விடும். ரத்தம் உறைந்தவுடன் பிளாக் ஆகிடுது, heart attack வந்து ஹார்ட் நின்றுடுது. ஸோ ஒன்று ரத்த குழாய் ரத்தம் cholesterol படிக்கிறது ரொம்ப வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம். திடீர்னு அந்த மேடையில் பேசும்போதுன்னா அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்காரு, இந்த கிராக் ஆகும், உடனே கிளாட் ஆகிடும்னு ஹார்ட் நின்றுடும். அந்த கிளாட் ஆகி அந்த இரத்த குழாய் அடப்படுதில்லை, அந்த சமயத்தில் பாருங்கள் இரத்த குழாய் இப்படி இருக்குதில்லை, வேகமாக சுருங்கும், ஸ்பேசம் போகும். ஸோ இரத்த குழாய் அடைப்படுதல், ரத்தம் உறைதல், இரத்த குழாய் சுருங்குதல், மூன்றும் தான் மாரடைப்பு. அது மூன்றும் தான் ஸ்ட்ரோக்கு, எல்லாத்துக்கும் அதுதான். இதை மூன்றுமே இன்று மனம் வைத்துக் கொள்ளுங்களேன், மகிழ்ச்சியோடு இருங்க. இந்த மூன்று நிகழ்வுகளும் தடுக்க முடியும். stress இல்லாமல் இருக்க முடியாது.
stress ஐ வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அனைத்திலும் ஹாப்பினஸ்ஸாக இருந்து என்டார்ஃபினை சுரக்க வச்சுக்கிட்டிங்கன்னா நீ வாழ முடியும். எப்படி சொக்கலிங்க முடியாது, எனக்கு பண கஷ்டம், பசங்க இருக்குதுன்னா அப்படின்னா நீ மனிதனாகவே பிறந்திருக்கக்கூடாது.
சில நேரங்களில் சிரித்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, பேர பிள்ளைங்களோட சிரித்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
சில வீடியோஸ் இதெல்லாம் நல்லா பேசிட்டு நல்லா சந்தோஷமாக பேர பிள்ளைங்கள்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. டக்குன்னு.
ஸோ ரொம்ப அருமையான கேள்வி. ஸோ stress உனால் வந்து அட்டாக் வந்து இறக்குறாங்க. மகிழ்ச்சினால் வர முடியுமா? ஓவர் ம மகிழ்ச்சி இருக்குன்னு வச்சுங்க, அந்த மகிழ்ச்சி அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தால் அந்த இடத்தையும் கிராக் வந்துடும்.
ஓகே.
ஸோ மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாக எடுத்துக்கணும் தவிர அது எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாக வச்சுங்க. ஒன்றுன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க கோபாலகிருஷ்ணன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி என் கன்சல்டிங் ரூம் எதற்க வந்து ஒரு ஆட்டோ டிரைவர், ரொம்ப ஸ்மார்ட்டாக, முப்பத்தி ரெண்டு வயசுங்க, ரொம்ப வேண்டிய அவன். எப்படி ஆச்சுன்னா அவனுக்கு வந்து ஏழையானவன் அவன். ஒரு லாட்ரி டிக்கெட் இருந்தது. அவனுக்கு பத்து லட்சம் லாட்ரி விழுந்ததுங்க. லாட்ரி டிக்கெட் அஞ்சு மணிக்கு விழுந்ததுன்னு கேள்விப்பட்டு அந்த ரிசல்ட்டை பார்த்து டக்குன்னு இறந்துட்டான். எதுக்கு இந்த பாயிண்ட்டுகளை சொல்கிறேன்னா, இப்போ பாருங்களேன், இப்போ வந்து இதையும் பேச தெரிந்தால் என்ன கேட்குன்னு சொன்னேன்ல, இப்போ மறுபடியும் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் சொன்னதில் உண்மை. உணவு, ஒரு பேஷண்ட்டு, ஒரு மாணவி டொரண்டோவில் ஓய்வு எடுத்துக்க சொல்லுவேன்னு சொன்னாங்க. இதையும் ஓய்வு எடுத்தால் நீ இறந்துடுறிய, நீ இதையும் ஓய்வு எடுக்க சொல்லக்கூடாது. ஆனால் இதையும் இதமாக இயங்குவதற்கு அதுக்கு தேவை ஒன்றே ஒன்றே, மகிழ்ச்சி மட்டும். நீ கோடான கோடி வச்சுக்கோ, பில்கேட்ஸோட பணக்காரனாரு, அந்த இதயத்திற்கு தேவை நீ மகிழ்ச்சி மட்டும். அது புரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த காரணத்தை கொண்டு மகிழ்ச்சி இழக்கக்கூடாது. ஸோ தாரக மந்திரம் நேயர்கள் அனைவருமே மகிழ்ச்சி. அதுக்காக தான் இப்போ வந்து சமீபத்தில் உலகம் மொத்தம் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறேன் பாருங்கள். இதை பாருங்களேன், இந்த சார்ட்டில் வந்து இந்த ரெட்டு போட்டிருக்குங்களேன் ஜீரோ, அது மகிழ்ச்சியில் ஜீரோ, மகிழ்ச்சியில் அஞ்சு, மகிழ்ச்சியில் பத்து.
ஆமாம், மகிழ்ச்சி. ஆ
மகிழ்ச்சியோடைய கிரேடேஷன். நான் நீ எந்த மகிழ்ச்சியில் இருக்க சொல்லி பார்க்கலாம்.
ஆ கிட்டத்தட்ட அந்த எல்லோ அந்த ரேஞ்ச், அதுக்கு மேலே.
அந்த அஞ்சுன்னு சொல்கிறேன்.
ஆமாம்.
என்கிட்ட நோயாளி ஒரு பேஷண்ட்டு நேற்று வந்த நேற்றுல ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசுங்க, நூறு கோடி வச்சுருக்காங்க. அவனை கேட்டேன், மகிழ்ச்சி ரெண்டுலன்னு இருந்தான். எப்பொழுது நீ பத்துக்கு கீழே மகிழ்ச்சியாக இருக்கின்றாயோ உன்னையும் சேர்த்து சொக்கலிங்கம் சேர்த்து மாரடைப்பு வருவதை தவிர்க்க முடியாது. நூறு கோடி வச்சிருக்க மேசி அட்டாக் அவன் எப்பொழுதும் ரெண்டில் இருக்கிறான். ஏன் தெரியுமா? சம்பாதிக்கிற டென்ஷன், சம்பாதிச்ச காப்பாற்றுற டென்ஷன், டென்ஷன் வச்சு மகிழ்ச்சியை குறைக்கிறது. இது முக்கியமாக நேயர்களுக்கு சொல்கிறேன் புரிகிற மாதிரி. நீங்கள் சொல்கிறது உண்மை, நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். நீ சொல்கின்ற மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருகின்ற மகிழ்ச்சி உன்னை டிசைட் பண்ணுது. இன்றைக்கி நான் சொக்கலிங்கம் ஒன்று சொல்லுகின்றேன். இன்றைக்கே நீங்கள் எல்லாருமே கேட்குறவங்களாம் பத்து என்ற மகிழ்ச்சிக்கு நிலைக்கு போயிடுங்க. பத்து என்ற மகிழ்ச்சி நிலைக்கு போய்விட்டாலே நீ நூறு வருடம் வாழ கட்டாயம் தயாராகிட்ட. ஸோ பத்து என்ற மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியற்ற நிலையில் மூணோ நாலோ அஞ்சோ அதை நீ மகிழ்ச்சியுடன் போக்குவதற்கு முயற்சி செய். அதான் உன்னோட சக்ஸஸ்.
இப்போ நான் எனக்கு பிடிச்ச தொழில் பார்க்குறேன், அதனால நான் ஒரு சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆ, சந்தோஷம். அது
பிடிக்காத தொழில் பார்க்கல. ஆனாலும் எந்த தொழில்னாலும் அதுக்குள்ள நேர்த்தியா அதை செய்யணும், அதுக்கு அடுத்தது செய்யணும்,
அது கட்டாயம் செய்யணும். இப்போ வந்து சொக்கலிங்கம் ஐம்பத்தாறு வருஷமாக இதே நிமிடம் இருக்கிறேன்னா ஜஸ்ட் லைக் that என்னை பேட்டி கேட்க வந்துடுவீங்களா? மக்கள் என்கிட்ட வந்துடுவாங்களா? நேற்று நைட்டு ஒரு மணி ஆச்சு காலையில் பேசுறது முடிகிறதுக்கு. செய்கின்ற தொழிலை தெய்வமாக நினை, செய்கின்ற தொழிலிருந்து மகிழ்ச்சி அடையணும். ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் சம்பாதி, ஒரு நாளைக்கு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதி. பணம் முக்கியம், சம்பாதி. பணம் இருந்தால் வாழ்க்கைய முடியும். ஸோ உழைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும். பணம் மட்டும்தான் மகிழ்ச்சியை கொடுக்கும் கட்டாயம். ஆனால் சம்பாதிப்பதில் மகிழ்ச்சியை இழந்தால் நூற்றுக்கு நூறு என்கிட்ட வர தடுக்க முடியாது. சம்பாதிச்சுல என்கிட்ட இல்லை கப்பம் கட்டிகிட்டு இருக்க வந்து நான் சொல்ல. ஸோ எப்படி இருக்க முடியும் சொக்கலிங்கம்? உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை உணர்வதற்கு ஒரு நொடி போதும். அது வந்து என்னென்னா, உன் தெய்வ சக்தியோ பிரார்த்தனையோ மெடிடேஷனோ ஏதோ ஒன்று வச்சுக்கோ, பத்துன்னு முடிவு பண்ணிடணும். அந்த முடிவு பண்ணிட்டா நீ நூறு வருடம் வாழ்வது கட்டாயம். இல்லை சொக்கலிங்கம் என்னால் முடியலைன்னா நீ இறப்பதையும் தடுக்க முடியாது. ஸோ சொக்கலிங்கம் உடனே பிரச்சனையை போக்க முடியாது. மூணு நாலு அஞ்சில் இருக்க பிரச்சனையை போக்க முடியாது. அந்த பிரச்சனைகளை பத்து என்ற மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். ஸோ நீ ஒன்று ஒன்றே ஸ்ட்ரைட்டாகவே கேட்க, இருக்க வேண்டுமா இறக்க வேண்டுமா? என்ன வேணும் உனக்கு?
வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் முடிவு பண்ணலை, வாழ வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டால் நீ பத்து என்ற உள்மனதில் மகிழ்ச்சியாக போயிட. இப்போ என் நகையோ உன்னுடைய ஃபோனோ உன்னுடைய சொத்தை திருடிட்டு போயிட முடியும். சொக்கலிங்கிட்ட உள்ளே இருக்க மகிழ்ச்சி யாராவது திருட முடியுமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து உள்மனதில் போய் மகிழ்ச்சின்னு முடிவு பண்ணிவிடு. அதாவது அந்த ஒரு சென்ஸ் ஒரு ஒரு நொடி தான் ஆகணும். உணர்ந்துட்டேன் வச்சுக்கிட்டு அந்த நிலையில் நீ அஞ்சில் இருக்க ஆறில் இருக்க போகட்டும் போகாத இருக்கட்டும், அந்த மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் தள்ளியும் போடக்கூடாது, குறைவாக எடை போடக்கூடாது. உள் மனதில் மகிழ்ச்சின்னு எப்பொழுதுமே இருக்கணும்.
ஒரு மருத்துவர் அப்படின்னு நினைச்சா நீங்க பெரிய பிலாசபர் மாதிரி சிங்கிள் வேர்ட்ல எல்லாத்துக்கும் காயின் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே சார்.
ஆ பத்தியா என்ன ஒருத்தர் கேட்டார் லண்டனில் பேசும்பொழுது, சார் நீங்கள் கார்டியாலஜிஸ்டா ஃபிலாசபரா சைக்காலஜிஸ்டான்னாரு. நான் சொல்லட்டுமா, மனிதன் வாழ்வதே சைக்காலஜி, மனம். மனிதன் வாழ்வதே ஃபிலாசபி. அதான் சைக்கோ ஃபிலாசபியில் தான் இதயம் இயங்கிட்டு இருக்குது. அதான் கரெக்டாக பிடிச்சிட்ட கோபாலகிருஷ்ணன். இல்லை, இப்போ வந்து நான் சொல்கிற கருத்துக்கள் மகிழ்ச்சியை விட சிறந்த மருந்தே கிடையாது. மருத்து மகிழ்ச்சியை விட சிறந்த தியானமும் கிடையாது. மகிழ்ச்சின்னு ஒரு கிலோ போய் மகிழ்ச்சி போய் ஒரு நகைக்கல்வி போய் வாங்க போகிறீங்களா? உள்ளே இருக்கிற மகிழ்ச்சி தானே. ஸோ என் நிலையிலும் மகிழ்ச்சி இன்னுன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. பிச்சைக்காரன் இருக்கிறாங்க, பெக் பாவம், அன் அன்ஃபார்ச்சுனேட்லி பிச்சை எடுப்பவன் மகிழ்ச்சியுடன் பிச்சை எடுத்தால் அவன் பில்கேட்ஸோட பணக்காரன் தெரியுமா? அவ்வளோ தூரம் அவனுக்கு சக்தியை வச்சா மகிழ்ச்சி தான் மறுபடியும் அதில் வருது.
ஆமா,
ஸோ இந்த நிலை தான் உனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நீ அதிர்ச்சியாக இருக்கும், நேயர்களும் ஆச்சரியப்படுவாங்க, நேயர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். இதை பாருங்களேன், முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன். மகிழ்ச்சி என்பது எதில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லு பார்ப்போம். மகிழ்ச்சி எப்போ தெரியுமா வரும்? மனம் அமைதியாக ஆயிடணும்பா. மனம் அமைதியான பிறகு மகிழ்ச்சி வரும்.
மகிழ்ச்சி எப்போது வரும்? நான் நினைத்ததெல்லாம் எனக்கு கிடைக்கிற போது மகிழ்ச்சி வரும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான
உண்மை. சரி, கிடைக்கலன்னா நீ நினைக்கிறப்ப நீ கிடைக்கல, உன்னை அமைதி இழக்குது, heart attack வருது, உடனே கிடைச்சிருமா?
ஆற்றாமை.
கிடைக்காதில்ல. சரி, ஒன்று ஸ்டார்ட்டாக சொல்ல புரிகிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுப்பா. பிரச்சனைக்கு கவலைப்படுகின்றாய், கவலைப்பட்டால் பிரச்சனை போகுமா?
போகாது.
இன்னும் கவலைப்படுங்க, போகுது எது? உன் உயிர் மட்டும் தானே போகுது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எப்போ மன அமைதியாகும் தெரியுமா? நீ எல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணால் இப்படி வந்து பண்ண முடியும். இவ்வளோ பேர் வந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரீச் பண்ணணும், முயற்சி தானே. அந்த உண்மையில் ஒன்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்றில் வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர்ந்து விட்டால் உங்களை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. அந்த மகிழ்ச்சிக்கு அமைதி வேண்டும். அமைதிக்கு உன்னை அறிந்தவனாக நீ இருக்க வேண்டும்.
சார் இன்னொன்று சொல்கிறாங்க சார், இதே stress வருகிற போது heart attack வருது.
ஆமாம்
இன்னொரு பக்கம் வயிறு புண்ணு வருதுன்னு சொன்னாலும் stress அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கட்டாயம் எல்லாமே இன்டர்நெட். stress ன்னு வந்தாவே
முடி உதிர்ன்னு சொன்னாலும் stress அப்படிங்கிற.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ டாக்டர் மாதிரி சொல்கிற stress தான் காரணம் heart attack க்கு, அல்சருக்கு, முடி உதிர்வதற்கு. அதை விட முக்கியம் சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் வருது, ஆர்த்ரைட்டிஸ் வருது இல்லை, கால் வலி, வெயிட் இருக்கும் பொழுது எப்பொழுதுதான் stress இருக்குன்னு மூட்டுகள் தேய்மானம் ஆகிடும்.
ம் அப்புறம் சோரியாசிஸும்
எல்லா ஸ்கின் வியாதிகளும், எக்ஸிமா, சோரியாசிஸ், இந்த வெள்ளையாகிறது அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஆஸ்மா, ஆட்டோஇம்யூன் டிசீசஸ், அனைத்து கேன்சர்களும் stress னால தான் வருது.
அது எப்படி சார் stress?
Stress வரும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல எல்லா நாற்பது ட்ரில்லியன் செல்ஸ் ஒவ்வொருத்தனும் இருக்குதுப்பா. கான்ஸ்டண்ட்டாக இறந்து செல்லுகள் மறுபடியும் பிறப்பித்து வருது, ரீஜெனரேட் ஆகுது. அந்த இறந்து செல்லு போனது ரீஜெனரேட் அதிகமாகும் பொழுது தான் கேன்சர் ஆகுது. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஆர்கனில் நூறு செல் இருக்க வேண்டியது வந்து லட்சக்கணக்கில் செல் வந்தோடனே அது கேன்சர். அது வருவதற்கு காரணம் எதிர்மறை எண்ணம். அது முக்கியமாக adrenaline, cortisol, cancer producing hormones எல்லாமே because of stress. அது பிளட் கேன்சர் எல்லாமே
கேன்சருக்கும் அதான் காரணம்.
எல்லாமே காரணம்.
உன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இதை வச்சு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் நேயர்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆட்டிசம் இப்போ உலக அளவில் பார்க்குறோம்.
ஆட்டிசம்
அமெரிக்காவில் ரொம்ப, யூரோப்பில், இந்தியாவில் வந்துடுச்சு. இந்த ஆட்டிசம் ஏன் தெரியுமா வருது?
பை பர்த் வருது,
பர்த்தில் வருது. இந்த கருவுற்று இருக்கும்போது அந்த அம்மா வந்து நான்கு வாரத்திலிருந்து எட்டு வாரம், அதான் ப்ரைம் டைம். முதல் மந்த்லேருந்து ரெண்டாவது மந்த்துக்குள்ளே தான் எல்லா உறுப்புகளும், மூளை இதையெல்லாம் உற்பத்தி ஆகுதில்ல, தயாராகுதில்ல. அது வந்து ஆர்கன் ஃபார்மேஷன் ஆகும் பொழுது அந்த அம்மாவுக்கு வந்து மனதில் ஒரு எதிர்மறை எண்ணம் வந்துட்டாலோ, சில மெடிசன் சாப்பிடுவாங்க, பெயின் கில்லர் சாப்பிட்டாலோ, ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டாலோ, எக்ஸ்ரே ரேடியேஷன் பண்ணாலோ அந்த குழந்தைகளுக்கு ஆட்டிசம் வந்துடுது. முக்கியமாக இந்த stress அந்த அம்மாவுக்கு இருந்து வச்சுங்க, ஃபஸ்ட்டு நாலு வாரம் எட்டு வாரம் அதில் வந்து ஆட்டிசம் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அம்மாவுடைய நிலை குழந்தை வளர்ச்சி வந்து பிறந்தோடனே ஆட்டிசம் ஆகிடுது, செரிப்ரல் பால்சியாக வருது. அனைத்துமே கருவில் இருக்கும்போது மதருடைய தன்மை. சப்போஸ் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, நிறைய மருந்து சாப்பிட்றது, உணவு சரியாக இல்லை, அனிமிக்காக இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வந்துடும்ல. ஸோ இதெல்லாம் ஒரு என்டிட்டியாக வச்சுங்க. ஸோ எப்பொழுது நீ அமைதியாக இருக்க முடியும் ஒரு கேள்வி கேட்டால் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கூடவே சொல்கிறீங்களா அந்த பாயிண்ட்டை?
ம்
என்ன தெரியுமா? அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் மாற்ற முடியாதது என்று ஒன்று இருந்தால் சொல்லுங்கள்,
மாற்ற முடியாது என்று ஒன்று இருந்தால் அதை ஏற்றுக்கொள்.
அதை ஏற்றுக்கொள். மாற்ற முடியும் என்றால் முயற்சி செய்து மாற்றிவிடு.
மாற்ற முடியும் என்றால் மாற்ற முடியும் என்றால் முயற்சி செய்து மாற்றிவிடு.
இதை பாகுபடுத்தி அறிவது தான் ஞானம்.
இதை பாகுபடுத்தி அறிவதுதான் ஞானம்.
அதுதான் அடிக்கடி சொல்கிறேன், ஞானத்தின்படி மனம் கேட்க வேண்டும், மனதின்படி உடல் கேட்க வேண்டும். இதை மூன்றும் சீராக மறுபடியும் சொல்கிறோமா, ஞானத்தின்படி அறிவு, அறிவின்படி மனம், மனதின்படி உடல், நான்கும் சீராக கேட்டால்தான் இந்த விலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற முடியும். ஒரு போட்டி, எதிர்மறை எண்ணம், அலைன்மெண்ட் செய்யலாம் வச்சுக்கோங்க, உயிர் போயிடும். அது சொல்ல புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஸோ மிக முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், எல்லாம் நேருக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். உயிரினம் தெய்வம், உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதனால தான் ஆலய வழிபாடுன்னு மதமே வந்தது, உன் உடலை நன்றாக பார்த்து கொள்வதற்காக. எந்த மதமும் இருக்கட்டும், அந்த ஆலயத்துக்கு போனால் மனம் அமைதியாகிடுதில்ல, அந்த அமைதியான வரத்துக்கு ஆலயத்துக்கு போகிறோம். உள்ளே போனோன்னு கடவுள் ஒன்று இருக்கும்ல, எந்த மதத்திനും இருக்கணும். அவரை கும்பிடுவதற்கு காரணம் அவர் மூலவர் சொல்கிறோம்ல, அவர் மூலம் உன்னை அறிந்து கொள்வதற்காக.
ஆ
ஸோ முதல்ல ஆலயத்துக்கு போய் மன அமைதியாகணும். அமைதியான பிறகு உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில் மகிழ்ச்சியை தவிர எதுவுமே இல்லை. உன்னை சொன்னால் நீ ஆச்சரியப்படுவீங்க. எட்நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகையில் சொக்கலிங்கம் எவர் ஒருவரையும் என்னை விட உயர்ந்தவன் என்று இதுவரை நினைத்ததில்லை. யாராக இருக்கட்டும். உடனே திமிர் பிடிச்சும் ஆணவம் அகங்காரம் நினச்சிடாத. இதே சொக்கலிங்கம் எட்நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகையில் எவர் ஒருவரையும் என்னை விட தாழ்ந்தவன் என்று இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
சூப்பர் சூப்பர்.
அனைவரும் சமம். நீ கைத்தட்டணும்னு சொல்கிறது தான் பாயிண்ட் இது. நான் புரியுதா இல்லைங்க? என்னை பொறுத்தவரை இந்த ஐம்பத்தாறு வருட அனுபவத்தை சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. தந்தை பெரியார், காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், இப்போ இருக்க சிஎம் அனைவருக்குமே சொக்கலிங்க மருத்துவராக பணிபுரிந்து அவங்களும் ஆளுமை.
அப்பா எவ்வளோ.
இப்போ அப்துல் கலாமோட கூட நான் வந்து ஒரு பதினைந்தாயிரம் மாணவர்கள் பேசிட்டு அன்றைக்கி நைட்டு வாஷிங்டன் போனேன். நான் திரும்பி வரத்துக்குள்ளே இறந்துட்டாங்க. நீங்கள் கிருபானந்த வாரியார், வேதாத்திரி மகரிஷி கேள்விப்பட்டிருக்கீங்களே, அவர்கள தத்துவ ஞானிகள்.
ம் ம்
அவங்களே என்னோட நெருங்கிய உறவினர் கூட.
அவங்களாம் சார் இப்போ நீங்கள் அண்ணா, காமராஜர், இப்போ தெரியும் கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், இவங்கெல்லாம் இந்த காலத்தில் நாங்கள் பார்த்தவர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
காமராஜருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்
பெரியார், காமராஜ், அண்ணா அவங்கள பெரிய அவங்ககிட்ட.
அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட கன்சல்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் போயிருக்கேன், அவரை வந்திருக்கார். எல்லாமே அற்புதமான மனிதர்கள்.
என்ன அப்படியா சார்?
எப்படின்னு அவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா உயிரில்லை வரை உழைத்து கொண்டிருந்தார்கள்.
இல்லை ஏதாவது பேசியிருக்காங்களா உங்கள்கிட்ட? நீங்கள் அப்போ ரொம்ப சின்ன பையனாக இருந்திருப்பீங்க.
பின்ன அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆமாம், நிச்சயமாக ஐம்பத்தாறு நிமிஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும்.
அப்போ ரொம்ப.
நான் வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்ல வச்சுங்க, அவர்கள் அனைவருமே ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உயிருள்ளவரை உழைத்து கொண்டிருந்தார்கள். உழைத்து கொண்டு இருக்கும்பொழுது நான் உயிர் பிரிந்தது. அவருடைய அனுபவங்களை தான் பயந்திருக்கேன். ஒரு ம என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலிற்கு, மதத்திற்கு, மொழிக்கு, நிறத்திற்கு, அனைத்துக்கும் அப்பாற்பட்டவன் நான். சொக்கலிங்கம் உலகளவில் சொல்லுவது வந்து மனிதன் மனிதனாக வாழ வேண்டும்.